வணக்கம். அமைச்சர் பொன்முடிக்கு எத்தனை ஆண்டு சிறை என்பது பற்றிய தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudi அவர்கள் குற்றவாளி என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வரை தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சராக ponmudi அவர்கள் பதவி வகித்தார். அப்போது வருமானத்திற்கு அதிகமாக ஒரு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் சொத்து குவித்ததாக அவர் மீது வழக்கு போடப்பட்டது. இந்த வழக்கு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் அண்மையில் வேலூர் நீதிமன்றத்தால் ponmudi அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார். ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்தின் எம்பி எம்எல்ஏக்களை விசாரிக்கும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கை தாமாக முன்வந்து மீண்டும் விசாரித்தார். அவரை தொடர்ந்து நீதிபதி ஜெயச்சந்திரன் இந்த வழக்கை விசாரித்து ponmudi அவர்கள் குற்றவாளி என தீர்ப்பளித்துள்ளார். இந்த தீர்ப்பின் அடிப்படையில் இன்று ponmudi மற்றும் அவரது மனைவி விசாலாட்சிக்கான தண்டனை விவரங்கள் அறிவிக்கப்பட உள்ளன. தற்போது தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சராக ponmudi அவர்கள் பதவி வகிக்கிறார். இந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் அளிக்கும் தண்டனை விவரத்தை பொறுத்து பொன்முடியின் பதவி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் கீழ் பறிபோகுமா இல்லையா என்பது தெரிய வரும். அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு பிரிவு எட்டின் கீழ் பதவியில் இருக்கும் நாடாளுமன்றத்தில் லோக்சபா, ராஜ்யசபா எம்பிக்கள், சட்டசபை உறுப்பினர்களான எம்எல்ஏக்கள், சட்ட மேலவை உறுப்பினர்களான எம்எல்சிக்கள் ஆகியோர் கிரிமினல் வழக்கில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டால் தகுதி நீக்கம் செய்யப்படலாம், பதவி பறிக்கப்படலாம். இத்தகைய நபர்கள் தண்டனை காலம் முடிந்த பின்னர் ஆறு ஆண்டுகள் தேர்தலில் போட்டியிட முடியாது. அதே நேரத்தில் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பிரிவு எட்டின் கீழ் தண்டனை பெற்ற நபர் தீர்ப்பு வெளியான நாள் முதல் மூன்று மாதங்களுக்குள் மேல்முறையீடு செய்யும் வரை தகுதி நீக்கம் செய்யக்கூடாது எனவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே அமைச்சர் ponmudi அவர்களுக்கு எத்தனை வருடங்கள் சிறை தண்டனை கொடுத்தாலும் உடனடியாக பதவி பறி போகாது எனவும் கூறப்படுகிறது. இருந்தாலும் முதலமைச்சர் mk Stalin கட்சியின் பெயரை காப்பாற்றுவதற்காக அமைச்சர் பொன்முடியின் பதவியை உடனடியாக பறிப்பதற்கும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.